உண்மைதாம்மா, உண்மைதான். என்கிட்ட இல்லைன்னு எல்லாருக்குமே தெரியும், ஒரு உலகத்துக்கே தெரியும். உன்கிட்ட இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். யார்கிட்ட இருந்து என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் இல்லை. கடைசியில் கையில் கொண்டுட்டா போகிறோம் கிடையாது. இப்போ நான் காமிச்சது உன்கிட்ட கம்மி தான், ஆனால் நிறைய கலெக்ஷன் வச்சுருக்கேன். அதெல்லாம் காமிச்சா திஷ்டி பட்டுரும், உன்னோட திஷ்டி. அதுக்காக தான் நான் எடுத்துகிட்டு வரல வெளியில். நீ வச்சிருக்கதெல்லாம் எனக்கு ஒரு நகையே கிடையாது, சரியா? இருந்தாலும் என் மனசுக்குள்ள தோணிட்டே இருந்துச்சு, அதுக்காக நான் கேட்டதே. கொண்டுட்டு கிளம்பு.
இங்க பாரு பிரியா, நீ பேசுறது ரொம்ப தப்பு. உன் அக்கா கிட்ட பேசிட்டு இருக்க, ஞாபகம் இருக்கா இல்லையா?
இருக்கே, ஏன் அவகம் இல்லை? அதுக்கிட்ட தான் பேசுகிறேன். நான் கேட்டுட்டு வந்தது எங்கள் அண்ணன்கிட்ட. இது எதுக்குங்க இதை கொண்டுட்டு வந்து என்கிட்ட கொடுக்கணும்? ஆ, என்னை பற்றி என்ன தெரியாதா என்ன? எல்லாமே தெரியும்ல, தெரிஞ்சுக்கிட்டு இதை கொண்டு வந்து என்கிட்ட கொடுக்க வருது. இங்கே பாரு amutha, பார்த்துக்கிட்டியா காமிச்சதெல்லாம்? அதான் திரும்பவும் சொல்கிறேன், இது என்கிட்ட கொஞ்சம் தான் இருக்குது, நிறைய உள்ள இருக்குது. வா வேணா காமிக்கிறேன். இதுக்கு மேலே என்ன? என்கிட்ட என்னமோ எதுவுமே இல்லாத மாதிரியும் நான் அதுக்காக வந்து சண்டை போட்ட மாதிரியும்ல நினச்சிக்கிட்டு இதை கொண்டு வந்து என்கிட்ட கொடுக்க வர? எனக்கு ஒன்றும் இதெல்லாம் தேவையில்ல, சரியா? எடுத்துகிட்டு போயிட்டே இரு. நான் வேணா உனக்கு இதை விட சின்னதாக ஒன்று தரேன், மாட்டிக்கோ. எனக்கு ஏன் வேண்டாம்மா, சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன். இந்த காலத்தில் தங்கம்லாம் யாரும் ஓசி கொடுக்க மாட்டாங்க. இங்கே பாரு பிரியா, இந்தடி என்ன உன் மகளை பேசவும் உனக்கு கோவம் வந்துட்டா? அவ என்னடி பண்ணாங்கிறதுக்கு அவளை இப்படி பேசுற, திட்டுறா? நான் அதை திட்டவே கிடையாது, நான் அதை பேசவும் இல்லையே, நான் சொல்கிறேன் அவ்வளோதான்.
என்ன உங்க பொண்ணு எப்படி இருக்கு? சை, மரியாதையே இதெல்லாம் எடுத்து கொண்டு போய் உள்ள வை. அவ்வளோதான் நடக்கிறது வேற.
இவருக்கு என்ன தெரியும்? இங்கே பாருங்க, எங்கள் அண்ணன் இருக்கே, எங்கள் அண்ணன் இந்த amutha அக்காவுக்கு மட்டும் நகை கொண்டு போய் கொடுத்துருக்கு இல்லைன்ட்டு. அப்போ கொஞ்சமாவது எனக்கு கொடுக்கணும்னு நினச்சிச்சா?
இங்க பாரு, உன் சூழ்நிலையும் உங்க அக்கா சூழ்நிலையும் ஒன்னா? உன்கிட்ட இவ்வளோ இருக்குன்னே காமிக்கிறீ இல்ல, உன் அக்கா கிட்ட எதுவுமே இல்லை, அதனால எதுவும் கொடுத்துருப்பாங்க. பிரியா, நீ பேசுறது ரொம்ப தப்பு. யாரோ ஒருத்தங்க கிட்ட பேசுற மாதிரி, யாரோ ஒருத்தங்க கிட்ட சண்டை போடுற மாதிரில நடந்துக்கிற. இதெல்லாம் நல்லாவா இருக்கு? ஆ, இங்க பாருங்க அண்ணி, உங்க தங்கச்சி பேசுனதை நீங்க பெருசா எடுத்துக்காதீங்க. அது அப்படிதான், யாரா இருந்தாலும் இப்படிதான் பேசும்.
பரவாயில்லைங்க, நான் ஏன் எடுத்துக்க போகிறேன்? நான் நல்லா இருந்தேன் அப்படின்னா இவ பேச மாட்டா இல்லையா? நான் இந்த நிலமையில இருக்க போய் தான் பேசுகிறா. சரி, இப்படியேவா இருந்துட போகிறேன். என்னைக்காவது ஒரு நாள் நானும் இவ்வளோ நகை நட்டு வாங்க மாட்டேன்னா என்ன? ஆ ஹலோ, ஆ சொல்லுங்க. ஆமாம், ஆ பிரியா வீட்டில் தான் இருக்கேன். ஸோ சொல்லாமல் வந்துட்டேன், அம்மா கூட்டிகிட்டு வந்தேன். ஒரு சின்ன வேலையாக வந்தேங்க. இந்த சைடு இருக்கீங்களா? ஏன் இங்கே வரீங்க? வேண்டாம், இங்கே ஒன்றும் வர வேணாங்க, நாங்கள் கிளம்பிட்டோம்.
ஷோ, சொல்கிறத கேளுங்க. இங்கே வர வேணாம், நாங்கள் கிளம்பிட்டோன்னே. வந்துட்டீங்களா பக்கம்? சரி சரி வைங்க. யாரும்மா ஃபோனில்? உன்னோட மருமகம்மா. பிரியா வீட்டில் இருக்கேன்னொன்னே, நானும் பிரியா வீட்டு பக்கம்தான் இருக்கேன், ஒரு வேலையை வந்தேன், இந்த பிரியா வீட்டுக்கு வரேன் அப்படிங்கிறாரு. வேணாம் வேணான்னு எவ்வளோ சொல்கிறேன், கேட்க மாட்டேங்கிறாரு. ஏய், நம்மளே கிளம்ப போகிறோம், எதுக்குடி அவன் வேற இங்கே வரான்? சும்மா வேணான்னு சொல்லுடி, நம்ம தான் இப்போ கிளம்ப போகிறோம்ல. எங்கம்மா சொல்கிறேன் கேட்க மாட்டேங்கிறாரு, வரேன் வரேன்ட்டு. amutha இங்கே வேணாம் வேணான்னு சொல்லு. நான் சொல்கிறத நீ கேட்டீல வேணான்னதை, அப்புறம் சொல்லு சொல்லுனா எப்படி சொல்லுவேன்? வந்தால் வரட்டும், அதுக்கு மேலே நம்ம என்ன பண்ணுறது? வேணாம் வேணான்னு தான் சொல்கிறேன், அவர் கேட்க மாட்டேங்கிறாரு. சரி சொல்லிட்டு வா, கிளம்புவோம், இங்கே நீ நிற்கக்கூடாது. சரிங்க பிரியா, நாங்கள் கிளம்புறோம்மா. பரவாயில்ல, வந்தது வந்துட்டீங்க, வாங்க இப்படி உட்காருங்க, டீ இது போட்டு எடுத்துகிட்டு வரேன். அப்படியே எதுவும் நான் அமுச்சு விட்டேன்னா இவர் நீங்கள் போனதுக்கப்புறம் என்னை கண்டபடி பேசுவார், திட்டுவார், தேவையா?
அட பாரா amutha, Priya வீட்டில் இருக்கேன்னு முன்னாடியே சொல்லியிருக்க கூடாதா? பக்கத்தில் வந்தோன்னே சொல்கிற. பிள்ளைக்கு ஒன்றுமே வாங்காமல் வந்தாச்சே. ஐயோ பிரியா கோச்சுக்க போகுது. என்ன பிரியா, நானும் பக்கத்தில் வந்துட்டேன், அப்பதான் சொல்லுது amutha இங்கே இருக்கேன்னு.
வாங்க வருமோனே. ஏய் மாமா தானே வந்திருக்கு, வாங்கன்னு கூப்பிட மாட்டேன், வாங்க.
ஆ வரேன். இது என்ன நகைக்கடை மாதிரி பிரியா அவ்வளோத்தையும் தூக்கி கையில் வச்சிட்ருக்கு.
அண்ணே வாங்கண்ணே.
வரேன் தம்பி, பொழப்பெல்லாம் எப்படி போகுது?
அதுக்கு என்ன அமோகமா இருக்கு. வாங்க உள்ள வாங்க உட்காருங்க. எல்லாரையும் உள்ள கூப்பிடு பிரியா உட்கார.
இல்லைங்க பரவாயில்ல, நான் கிளம்புறேன்.
என்ன amutha என்னமோ போல இருக்கு. என்னாச்சு amutha? Priya எதுவும் அமுதாவை திட்டினியா?
அட நீங்கள் வேற, நான் எதுக்கு அதை திட்ட போகிறேன்? நான் திட்டினது பேசினதெல்லாம் வேற விஷயம், அதுவாக கோச்சிட்டா நான் ஒன்றும் பண்ண முடியாது. சரி போயிட்டு வரேங்க.
அவங்க உட்காருங்கிறாங்க, இது கிளம்புறேன் கிளம்புறேன் ஏதோ நடந்திருக்கு. அத்தை என்னாச்சு பிரியா? என்ன பிரியா?
amutha அக்காக்கு எங்கள் அண்ணன் ஒரு செயின் கொடுத்துச்சுல, அதான் எங்கள் அண்ணன் கிட்ட போயிட்டு சண்டை போட்டேன், என்ன அக்காவுக்கு மட்டும் கொடுத்துருக்க எனக்கு கொடுக்கலன்னு. அதை கொண்டுட்டு உங்கள் பொண்டாட்டி வந்துச்சு. அதான் இது என்ன நகை, என் கிட்ட பாரு இவ்வளோ இருக்கு, இதெல்லாம் நான் வச்சிருக்கேன், நீ கொடுக்குறதெல்லாம் ஒன்றும் பெருசாகவே நான் இது இல்லை, நீ எடுத்துக்கிட்டு போயிடு அப்படின்னு அதுகிட்ட சொல்லிட்டு இருந்தேன். அதான் வேற ஒன்றும் இல்லை.
ஏ அறிவு கிட்ட amutha, எதுக்கு முதல்ல இங்கே வந்த நீ? எதுக்கு முதல்ல இங்கே வந்த அதை சொல்லு எனக்கு.
இல்லைங்க, இவ சண்டை போட்டான்னு நான் போனேன், அங்கே சண்டை போட்டான்னு தெரிஞ்சிச்சு. சரி எதுக்கு இவ பாவம் மனசு வருத்தாப்புல போகிறா, நம்ம அதை வச்சிருந்து என்ன பண்ண போகிறோம், இவ இதுக்காக தானே சண்டை போட்டா, நம்மளே போய் அவள்கிட்ட கொடுத்துருவோம்னு நினச்சேங்க. அதை நினச்சி தான் கொடுப்போன்ட்டு வந்தேன். கடைசியில் பார்த்தா இவ அவ்வளோ வச்சுருக்கேன், நான் இவ்வளோ வச்சுருக்கேன்னு எல்லாத்தையும் காமிச்சிட்டு இருக்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க.
அறிவு இருந்தால் வந்திருக்க மாட்ட. உனக்கு தான் அறிவே இல்லையே, அதான் வந்திருக்க. அது பார்த்தியா, எல்லாரும் அது வச்சிருக்கான், அதனால உங்ககிட்டலாம் காமிச்சு சீன் போடுது. ஏ அது ஒன்றெல்லாம் கூட பிறந்த அக்கான்னு நினைக்கவே கிடையாது. ஏன்னா பிரியா துளி கூட அது மனசில் கிடையவே கிடையாது. இப்படி வந்து உடனே நிற்க வச்சுட்டு என் நகையை பாருங்க, என்கிட்ட இவ்வளோ இருக்கு அவ்வளோ இருக்கு, நீ எந்த அக்கா தங்கச்சி காமிச்சிட்டு இருக்குமா சொல்லமுதா? ஷோ, என்ன சொல்கிறேன்னு தெரில. உனக்கு தானே உன் அண்ணன் கொடுத்தாரு, அதுக்கு கொடுத்தாரா? கொடுக்கலல்ல. நீ என்ன கொண்டு வந்து தர? உன்கிட்ட எதுவாவது இருக்கா? இல்லைன்னு தான் உனக்கே கொடுத்தாரு. நீ கொண்டு போய் அதுக்கு கொடுக்க வர்ற, அது பற்றியா என்னென்ன வேலை பண்ணிட்டு இருக்குன்னு? இந்தம்மா பிரியா.
விடுங்க, எவ்வளோ எதுவும் பேசாதீங்க, நம்ம கிளம்பலாம் வாங்க. அம்மா வா, இவரோட வண்டியிலே நம்ம போயிடுவோம். இவளை நல்லா திட்டு மாப்பிள்ள, எவ்வளோ வேணாலும் திட்டுங்க மாப்பிள்ள, நான் ஒன்றும் கேட்க மாட்டேன். இவ பண்ணுற வேலை அப்படி, வேணாண்டி போகாதடி போகாதடின்னு கேட்டாளா? நானும் இங்கே ஏதாவது இவ பேசுவான்னு தான் நானும் கூடவே வந்தேன்.
இங்கே பாருமா பிரியா, உன்கிட்ட நகை பணம் எல்லாம் இருந்தா நீயே வச்சுக்கோ சரியா? உங்கள் அக்கா மனசு கேட்காம தான் அதை கொண்டு வந்து கொடுக்க வந்துச்சு. உன்கிட்ட இருக்கிறது இல்லாததெல்லாம் தெரியாமையா இருக்கு? எல்லாம் தெரியும் சரியா? எல்லாம் எங்களுக்கு தெரியும். உன்கிட்ட இருந்தால் உன்னோட வச்சுக்கோ. நானும் வருங்காலத்தில் என் பொண்டாட்டிக்கு இது மாதிரி எல்லாம் வாங்காமலா போயிடுவேன். அதெல்லாம் இதுக்கு மேலேயே வாங்கி தான் தருவேன் சரியா?
அட விடுங்கண்ணே, இது பிரியா பற்றி தான் உங்களுக்கு தெரியாதா? எப்போவுமே இப்படி தானே பண்ணிட்டு இருக்கோம் சும்மா. சரி விடுங்கண்ணே, நீங்கள் வாங்கண்ணே, ஏதாவது சமைச்சு சாப்பிட்டுட்டு தான் போகணும். நான் போயிட்டு என்னைக்கும் இல்லாமல் இன்னைக்கு வந்திருக்கீங்க, நான் இது வரைக்கும் உங்களுக்கு விருந்து கூட வைக்க முடியல. வாங்க இருங்க, நான் போயிட்டு கடையில் ஏதாவது எடுத்துகிட்டு வரேன்.
ஐய நீ வேற தம்பி, மானம் கெட்டு போய் இங்கே சாப்பிடலாமா? இப்படி உன் பொண்டாட்டி காமிக்கும் போது இங்கே ஒரு வாய் கஞ்சி குடித்தாலும் அது உடம்புல ஒட்டவே ஒட்டாது தம்பி. வேண்டாம் வேணாம், நீங்கள் நல்லா இருந்தால் எனக்கு போதும். சாப்பாடெல்லாம் ஒன்றும் வேண்டாம்ப்பா.
இந்த பிரியாக்கெல்லாம் அறிவே இல்லைண்ணே, எவ்வளோ அறிவு இல்லை, சீ கருமம், இப்படி மோசமான பொம்பளையா இருக்கு.
விடு விடு, எங்களால் உங்கள் குடும்பத்துக்குள்ளெல்லாம் சண்டை வேணாம். பிரியா, பணம் காசு இன்னைக்கு வரும், நாளைக்கு போயிடும். இந்த நகை இன்னைக்கு இருக்குன்னு தான் தெரியும் உனக்கு. நாளைக்கு நமக்கு எந்த வகையில பிரச்சனை வந்து எல்லாம் போனாலும் போனது தான், மறந்துடாத சரியா? சொந்த பந்தம் விட்டுட்டேன்னு வையே திரும்பி வராது, திரும்பியும் கிடைக்காது. இதை வச்சுக்கிட்டு மட்டும் நீ ஒன்றும் பண்ண முடியாது பிரியா, பார்த்துக்கோ, எல்லாத்தையும் பகச்சிக்காத சரியா?
நான் ஒன்றும் எல்லாரையும் பகைக்கெல்லாம் கிடையாது, நான் சொல்கிறேன் அவ்வளோதான். நீங்கள் இவ்வளோ பேசுகிறீங்களே, ஒருத்தவங்களுக்கு கொடுத்துட்டு ஒருத்தவங்களுக்கு கொடுக்காம இருந்தால் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அது மாதிரி தானே எனக்கும். அது என்ன எங்கள் அக்காவுக்கு மட்டும் கொடுக்குறது? என்கிட்ட இவ்வளோ இருக்குதான், இல்லைன்னு சொல்லலை. இவ்வளோ நகை நான் வச்சுருக்கேன் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுக்கு மட்டும் கொடுத்துட்டு எனக்கு கொடுக்கலன்னா வருத்தம் இருக்கும் தானே?
அப்படிங்கிறதுக்காக தான் உன் அக்கா நீ வருத்தப்படுவியே, நமக்கு எதுக்கு இந்த செயின் அவ வச்சுக்கட்டும் அப்படின்னு உன்கிட்ட கொடுக்க வந்திருக்கு. ஆனால் நீ அது மனசை புரிஞ்சுக்கிட்டியா? இல்லைக்கா நீ வச்சுக்கோ, அண்ணன்கிட்ட நான் தெரியாமல் கேட்டுட்டேன்க்கா, என்கிட்ட இருக்குக்கா, நீ பேசாமல் சொல்லிட்டு இருந்திருக்கணும். நீ என்ன பண்ணியிருக்க? உன்கிட்ட தான் நகை இருக்குங்கிற மாதிரி எல்லாத்தையும் கொண்டு வந்து காமிச்சிட்டு இருக்க. உங்கள் அக்கா மனசு எவ்வளோ கஷ்டப்படும், அதை புரிஞ்சு பார்த்தியா? அதை புரிஞ்சுக்கிட்டியா நீ? கொஞ்சமாவது அதை நினச்சி பார்த்தியா? அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் நீ நினச்சி பார்க்காம பேசுகிற. பாவம் amutha. amutha பற்றி உனக்கு என்ன தெரியும்? உனக்கு என்ன தெரியும்னு கேட்டேன். ஓ, இதுவே நாங்களும் நிறைய இந்த மாதிரி நகையில் போட்டு அள்ளி போட்டுக்கிட்டு உன் வீட்டுக்கு வந்திருந்தா உட்கார வச்சு சாப்பாடு கொடுத்து டீ கொடுத்து காஃபி கொடுத்து எல்லாம் பண்ணியிருப்ப. ஆனால் நாங்கள் எங்ககிட்ட ஒன்றும் இல்லையே, அதனால தான் இப்படி வாசலோடு நிற்க வச்சு பேசுகிற. சரிம்மா, என்ன பண்ணுறது, இன்னைக்கு உள்ளவங்க இப்படியே இருக்க போகிறதில்ல. நாங்கள் ஒரு நாளைக்கு நல்லா சம்பாரித்து இந்த மாதிரியெல்லாம் வாங்கத்தான் செய்வோம். சரியா? அப்போதைக்கு பார்த்துக்கலாம்.
இங்கே பாருங்க மாமா, நீங்கள் தேவையில்லாமல் சண்டை போடுறீங்க, கண்டதையும் பேசுறீங்க. நான் இதை பேச வர்றதுக்கெல்லாம் நான் வரல, உங்க கூட சண்டை போடுறதுக்கெல்லாம் இல்லை. நான் சொல்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இவ்வளோ நான் வச்சிருக்கேன், எனக்கு அது தேவையில்லன்னு சொல்கிறேன்.
அதை நீ பேசுகிற விதத்தில் பேசியிருக்கணும். இப்படி கொண்டு வந்து காமிச்சிட்டு அவள் மனசை கஷ்டப்படுத்தி நீ பேசியிருக்க.
அண்ணே விடுனே, இவளெல்லாம் நான் கொன்னறேன்.
எங்களால் உங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் வேணாம் தம்பி, இது இத்தோட இருக்கட்டும். வரேன் பிரியா. உனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும், நீலாம் பட்டாலும் திருந்த மாட்டடி. போ போ, என்ன பார்க்குற?
என்னங்க பண்ணுறது, இப்படி நடக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்க. சரி, அவளோட இது அவளுக்கு தான், நான் என்ன பண்ணுவேன்? அவளுக்கு பேச தெரியாமல் பேசுகிறா, புரியல அவளுக்கு என்ன பேசுகிறோம் வைக்கிறோன்ட்டு, அதனால அவள் பேசுகிறா. வாங்க போவோம்.
ஆமாம் ஆமாம், ரொம்ப தான் பேசவே தெரியாது. போ.